For supporting our film. எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கலை அண்ணா கிட்ட தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இந்த படத்தில் இருக்க மாட்டேன்.
ம்.
ஸோ அவருக்குன்னு இந்த கேரக்டருக்கு இது வேணும் அது வேணும் இருந்துச்சு. தமிழ் நல்லா பேசணும், அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் இருக்குது. எப்போவுமே நான் கொஞ்சம் யங்காக இருக்குது, அவ்வளோ மெச்சூர் மெச்சூரிட்டி கிடையாதுன்னு சொல்லுவேன். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன். அதனால thank you so much அண்ணா. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா நான் இல்லை. இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது I I feel so lucky. And then the production, thank you so much. Then Rio, because I am working with him for the second time, such a nice co-star. நான் எப்போவுமே அவர்கிட்டயும் சொல்லுவேன், இன்டர்வியூஸ்லையும் சொல்லுவேன். இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு, அவரே சொல்லுவேன் நான் தான் உனக்கு அந்த நைஸ் கோஸ்டார்னு. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ I was new to the industry. எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் அவ்வளோ காட்ட மாட்டேன், இருந்தாலும் உள்ள நான் அப்படி இருந்துச்சு.
நர்வஸ். ஓகே.
ஆமாம், புது லாங்குவேஜ்.
ம்.
ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாரும் செட்டில் எல்லாரும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ண. அவர் ஸ்பெஷலி என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போவும் ஷூட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கலை அண்ணா சொல்லி கொடுக்குற மாதிரி எனக்கு சொல்லி கொடுப்பேன். நார்மலாக அப்படி தேவையில்லை, அவருக்கு அவ வேலை பார்த்துட்டு போகலாம். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருப்பார். ஈவன் டப்க்கு கூட என்ன நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. So I would like to thank you.
You gave, நீங்க தான் டப்பிங் பண்ணிருக்கீங்களா படத்துல?
ஆமாம், அவருக்கு நான் தான் பண்ணணும்னு சொல்லி பண்ண வச்சேன்.
ஓ, that's nice. Okay.
So I would like to thank him. Then like him, I am working with two other people for the second time, Varun and Sidhu Anna. ஜோலியும் அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன். Specially Sidhu Anna is like a family to me. எனக்கு கரியர்லேயே பெஸ்ட் பாட்டு கொடுத்தது அவங்க தான்.
ம் ம்.
So I am like all always grateful to you. ஏன்னா இப்போவுமே என்ன எல்லா இடத்துலையும் உருகி உருகின்னு சொல்லி தான், உருகி உருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி. ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைசேஷன் கொடுத்ததே அவங்க தான். ஸோ thank you அண்ணா. ஆஹ் அப்புறம் எனக்கு ஆக்சுவலி தெரியல யாராச்சும் மிஸ் பண்ணி, மணி அண்ணா, அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல, எனக்கு வந்து ஃப்ரெண்டாக எப்போவாச்சும் வந்து பேசிட்டே போவேன். So thank you.
உங்களுக்காக வந்ததுல இருந்து அவர் விழுந்து விழுந்து கை தட்டிட்டு இருக்காரு ஒருத்தர். விக்கி விக்னேஷ்.
விக்கி அண்ணாக்கும் எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைமில் அவ்வளோ நாங்கள் அவ்வளோ பேசல.
ஓகே.
நானும் நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன், எங்களுக்கு அவ்வளோ சீன்ஸும் கிடையாது.
ம்.
இப்போ தான் ப்ரொமோஷன் டைமில் தான் நான் கொஞ்சம் பேசுகிறேன். அதுவும் அவ அவர் என்னை ரொம்ப பேச வைக்கிறேன், அதனால நான் அவர் பக்கத்தில் அவ்வளோ போக மாட்டேன்.
பேச வைக்கிற.
தென் ஆக்சுவலி மாதேஷ் அண்ணா, அவளை நான் லாஸ்ட் வச்சுருக்கேன். மாதேஷ் அண்ணா, அவரை எப்போவுமே திட் எல்லாரும் கலாச்சிட்டே இருப்பேன். ஹீரோயினுக்கு மட்டும்தான் லைட் போடுவேன், ஹீரோயினை மட்டும்தான் அப்படி இப்படின்னு வைப்பேன்னு. ஹீரோ ஆக்சுவலி ரியோ எப்போவுமே சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு வந்து இந்த சைட் லைட்டே இல்லை, நான் மேக்கப்பே போட வேணாம்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ஓகே,
ஸோ எனக்கு அவ்வளோ நல்லா லைட் போட்டு என்னை அழகாக காட்டியிருக்கேன். Thank you so much.
ரொம்ப ரசிச்சிருக்காரு மாதேஷ் ப்ரோ.
அவர் தான் எனக்கு ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் டைமில் நான் கொஞ்சம் மேக்கப் போட்டேன், படத்தில் போடல.
Okay.
என் மூஞ்சியை பார்த்து நான் சொல்லிட்டேன், ஃபோட்டோ ஷூட்டில் நான் பார்த்தப்போ ஏன் ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு நினச்சேன், இப்போ நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் ஐயோ ஏன் இவர் இப்படி சொல்கிறேன்னு நினச்சேன்.
Which is natural beauty, கரெக்டா? நீ எதுக்குமா மேக்கப் போடுற? நீ நேச்சுரலாவே அழகா தான் இருக்கே.
ஆனால் அவர் சொன்னது அப்படி இருந்துச்சு. So finally thank you everybody for coming here. I feel very happy to be a part of this film. Thank you.
Okay, super. இந்த படத்தோட டைட்டில் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும், because நம்ம உட்கார்ந்து பேசும்போதே பெண்கள் தான் பாவம்னு சொல்லிட்டு.
நான் அக்செப்ட் பண்ணுவேன்.
ஓகே, ம்
ஆக்சுவலி I ஆண் மட்டும் பாவம்னு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
சொல்ல முடியாது. ஆ ஓகே, கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண்.
ஆண் பாவம்னு ஓகே, பொண்ணுங்களும் பாவம் தான், அவ்வளோதான். ஆக்சுவலி நான் சொல்லணும் சொல்லணும் லாஸ்ட்டாக போட்டேன், மறந்துட்டேன்.
ஆ சொல்லுங்க.
எனக்கு படத்துலேருந்து என் லைஃப்பில் ஆக்சுவலி கிடைச்ச very close friend of mine Meenakshi. She is a costume designer.
Oh Yeah yeah yeah
Actually she is like a sister to me. So yeah, அவ்வளோதான். Thank you.
இல்ல, நான் கேட்ட கேள்வி அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆள்.
என்ன கேட்டேன்?
ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஆணும் பாவம் பெண்ணும் பெண் பாவம்.
ஆண் ஆண் பாவம் யாருன்னு
ஆமா, உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண் பர்சனலா இங்க இருக்கிற இவ்வளவு பேர்
இங்க இருக்கிறவங்க யாரும் பாவம் கிடையாது.
யார வேணா சொல். சரி, ஓ யாருமே இல்ல.
இல்லை, இங்க இருக்கிறவங்க சொல்லணும்னா நான் சித்து அண்ணாவை சொல்லுவேன், வேற யாருன்னு எனக்கு தெரியல.
ஆ ஓகே, பட் இது இல்லாம நீங்க உங்களோட லைஃப்ல நீங்க ஃபேஸ் பண்ண இல்ல உங்க அண்ணாவை
என் அண்ணாவை சொல்லுவேன். அவன் ஆக்சுவலி பாவம் கிடையாது, ஆனால் ரொம்ப பாவமாக நடிப்பேன்.
நடிப்பாரு.
ஆமாம், ஸோ அவன் தான் நான் பார்த்ததுல ரொம்ப பாவம்.
ஓகே, சரி, மாளவிகாக்கு ஒரு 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 ஸ்பெஷலான டேலண்ட் இருக்கு அப்படிங்கறது வந்து நாங்க கேள்விப்பட்டோம். ஆமா ஆமா, அது ஒரு டேலண்டா?
இல்லையே, சாப்பிடுவேன் நல்லா.
ஓகே, பட் அதை தாண்டி வாவ், இந்த பொண்ணு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இவ்ளோ சூப்பரா ப்ளே பண்ணுதே,
இல்லை, நான் பண்ணல, நான் பார்த்தேன். நோ,
ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்காக please don't disappoint us.
Actually எனக்கு நான் ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு சுத்தமாக தெரியல இப்போ.
It's okay, it's okay. நீங்க சும்மா பண்ணாலே நாங்க ரசிப்போம், நீங்க நடிச்சாலே நாங்க ரசிக்கும் போது இந்த விஷயம் எங்களுக்காக நீங்க ப்ளே பண்ண
அப்போ நான் சும்மா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
நீங்க நீங்க எஃபர்ட் போடாம பண்ணாலே நாங்க ரசிக்கும் போது இது சின்ன ஒரு எஃபர்ட் போட்டா டெஃபினெட்லி பாருங்க, என்ன பேச கூட விடல.
ரொ
Evening.
The most trending person now.
Kind of.
Okay, நீங்க வந்திருக்கீங்க நம்ம படத்துடைய ப்ரீ ரிலீஸ் இவெண்ட்டுக்கு. ஆண் பாவம் பொல்லாதது ஃபர்ஸ்ட் டைட்டில் இருந்தே வந்து ஆரம்பிப்போம் சார். கேட்கும் போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, ஆண் பாவம்னா எனக்கு பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வர்றாரு. ஒன் ஆஃப் எக்ஸ்ட்ராடினரி மைண்டு. ஒரு நான் ரொம்ப யோசிச்சு வந்தேன். அது நேற்று வந்து விஜய் நான் மீட் பண்ணும்போது, சார் அந்த படத்தை நீங்கள் பார்க்கலையா அப்படின்னேன்.
அந்த சின்ன இது பார்த்தேன், ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆஹ் பாண்டியராஜன் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ இது அதாவது அந்த படத்தை ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ஒரு டேரக்டருடைய கான்ஃபிடென்ஸ் தெரிஞ்சுது. ஆஹ் அதாவது இந்த ஃபஸ்ட்டு படம் நான் இவ்வளோ சொல்கிறேன், இதை இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆண் பாவம் அப்படின்றது நாங்கள் முத முத பார்க்கும்போது வந்து எங்களுக்கு முதல் முதலையாக அந்த ஒரு வார்த்தையே புதுசாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஆண் பாவம் அப்படின்றது யாருமே எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு, ஐடியா இருந்துச்சு. ஆனால் ஒரு வார்த்தையாக யாருமே அவர் தான் எக்ஸ்பிரஸ் பண்ணார். அதுக்கப்புறம் இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் ஆண் பாவம், அதுக்கு இன்னொரு கமா போட்டு பொல்லாததுன்னு இந்த பையன் சேர்த்துருக்கான். So it's very smart of him actually, very very smart of him. படம் ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக படம் உள்ளே வந்து ஒரு இன்றைக்கி இருக்க ஜெனரேஷன் எப்படி பார்க்குறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுள்ள காதல் என்ன, அவங்களுள்ள மோதல் என்ன, ஒரு we could see that அந்த whole trailer summed up the whole story actually very very clearly. அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று பேசிட்டே இருக்கும்போது அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் விஜயன் என்ன சொன்னார்னா வந்து, சார் அந்த படம் பாருங்கள் சார், நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்துட்டே இருப்போம் சார், அப்படியே இருக்கும், ஆனால் கடைசியில் கண் கலங்கிரும் சார் அப்படின்னாரு. ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த படம் நல்ல படம். ஏன்னா ஒரு ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது என்ன பண்ணுறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதாவது வந்து ஒரு டைரக்டர் என்ன விஷனில் பண்ணுறாரு, ப்ரொடியூசர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு டேரக்டருக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டு பேரும் கான்ஃப்ளிக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க சொல்லும்போது I think Vijayan பண்ணுற எல்லா படங்களும் இப்படி தான் இருக்குது. நான் இப்போ ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவருடைய படம் இன்னும் பேர் படல. அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய விவேக் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு I think they don't operate as a kind of ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே இல்லை. ஒரு டீமில் ஒரு மெம்பராக ஏதாவது ஒரு ஹெல்ப் நடந்தால் உடனே அதை வந்து சரி பண்ணுற மாதிரி it's it's ஒரு ஃபேமிலி மாதிரி இயங்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. என் படம் பண்ணும்போது தானு சார் எப்போது வருவார் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு அப்படியே போயிடுவார். ஏன்னு கேட்டால் he give so much of freedom and belief. அப்புறம் நான் எஸ்டாப்ளிஷ் டேரக்டர். ஆனால் இங்கே வந்து இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப நேசிச்சு, அதுவும் இல்லாமல் அவங்க சைடு வந்து தேர் ஆர் அவங்களுடைய விஸ்தா ஆஃப் ஜாப்ஸ் நிறைய விஷயங்கள் பண்ணுறவங்க சினிமாலையும் கலைத்துறையிலையும் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவ்வளவு சின்சியராக இருக்கிறாங்க. எனக்கு I am really really moved by that actually. அதுக்கப்புறம் அதான் வந்தேன் அந்த டைட்டில், அந்த டிசைனிங்கை நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டைட்டில் டிசைன் பண்ணணும்னா மணிரத்னத்தை கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
ஓகே.
மணிரத்னம் சார் வந்து எந்த படம் வந்தாலும் அந்த டைட்டிலுடைய டிசைனிங்கை ரொம்ப பார்ப்பேன்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு டைட்டில் வந்து it is visiting card for the whole movie. இந்த படத்துக்கு இந்த இந்த டைட்டிலுடைய டிசைனே ஆண், அது வந்து அது ஒரு தாலியை போட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டிசைனில் வந்து அது உடஞ்சி போனது. பொல்லாதவன் வந்து ஒரு சின்ன அதை விட I think the director and the director team meticulously work on the title itself. It means they have also worked so meticulously on the whole project itself. ஓ, நான் எப்பயுமே யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய டைட்டில் தான் பார்ப்பேன். டைட்டில் பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு சொல்லும் actually, oh this man is so meticulous, this man அப்படின்றது தெரியும். ஸோ இது நான் வந்து பார்த்தேன் ஆக்சுவலாக. அப்புறம் இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வருது ஆக்சுவலி. அப்புறம் வந்து அந்த ரியோ பையன் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் ஆக்சுவலாக. அந்த இதில் தான் பார்க்குறேன். ஏன்னா டிவி நிறைய பார்க்குறது இல்லை, நான் எதுவுமே பார்க்குறதில்ல. அப்போ வந்து ரியோ ராஜ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த ட்ரைலருக்குள்ளே அந்த பர்சன் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டில் ஒரே ஷாட்டில் வந்து பேசிட்டு வருது அந்த டைலாக்லாம் வந்து I think yes yes is so much of confidence, so much of confidence அது எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைலரை நான் பார்த்தேன். இன்னொன்று என்னன்னு கேட்டால் வந்து அவங்க அவங்களுடைய மனைவியாக நடித்தவங்க மாளவிகா. I think after long time I'm see a very very genuine face பார்க்குறேன். இந்த ஃபேஸ் you know the அந்த ஃபேஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து the way the face speaks volume without speaking.
Very fresh.
She doesn't need to speak. I think she can act out so beautifully. அதை I seen actually. அது ரொம்ப பக்கத்து வீட்டு பொண்ணு, அந்த காலத்தில் ஷாலினின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு ஒரு இது. ஏன்னா இதை கூட டைரக்டர் வந்து he was so clear. அவர் ஃபேஸை பார்த்து போடலை, ஆடிஷன் பண்ணி தான் போட்டிருக்கான். அதனால அவனுக்கு வந்து நிச்சயமாக பெரிய லைஃப் இருக்குது சினிமாவில். So is simply is not taking the idea of some people. ஆ அவரை போடுங்க. ஏன்னா என் படத்தில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் போது யார் அந்த ஹீரோயின், ஏன்னா நான் நிறைய பார்க்குறதில்ல படம். உடனே வரிசையாக சொல்லுவாங்க, சார் இந்த பொண்ணு இந்த பொண்ணு. இப்போ சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணை நீ லவ் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்பேன் ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டேரக்டர். அப்படி தான் அமைத்துவேன். ஒரு டேரக்டர் ஒரு ஹீரோயினை தேர்ந்தெடுக்கிறதே ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். அப்புறம் அந்த படத்தினுடைய ஹீரோயின் பேர் சக்தி அப்படின்னா அவனுக்குள்ள அந்த சக்தின்ற வார்த்தை சின்ன வயசுலேருந்து அந்த பேர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தில் நான் சாருன்னு ஒரு இது எடுத்தேன், சாருமதி அப்படின்றது. அது வந்து ரேவுடைய படத்துலேருந்து வந்த ஒரு ஒரு பேர். ஸோ அந்த சக்தின்னு சொல்லும்போது it ரிவர்பரேட்ஸ் இன்சைட். அவனுக்கு வந்து அந்த சக்தின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேர். I think it's often used word name. But ஆனால் அந்த பையனுக்கு ஏதோ சம் இதெல்லாம் this all shows that how the director is so into the project. That that's what it shows. So எனக்கு ஒரு சஜஷன் வந்து ரியோ ராஜ்ன்றதை ரியோன்னு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதை because it's very catchy. Raj வேணாம், here after you call yourself Rio, நல்லா இருக்கு இனிமே. ஏன்னா ராஜ்ன்றது அது டைல்யூட் பண்ணுது. ரியோ ரியோ ஓ Just it goes up actually. Rio நல்லா இருக்கு, நல்லா அது போதும்.
இதுக்கப்புறமா ஒன்லி ரியோ.
லியோ அது மாதிரி லியோ அது நல்லா இருக்கு ஆக்சுவலாக. ரியோ அப்படின்னு வச்சுக்கோங்க நீங்கள். ஓ
சார், நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ரியோன்னு தான் வந்து கூப்பிடுவோம். பட் I think title மட்டும் தான் ரியோ ராஜ் அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. பட் அதையும் வேணான்ட்டாரு.
ஆமாம், அதை ராஜ் வந்து அதை வந்து அதை எடிட்டிங் பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம். ரியோ அவ்வளோதான் போதும், அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ this அப்புறம் வந்து நேற்று வந்து சொன்னார் வந்து நீங்கள் சார் நான் ஆக்சுவலாக வந்து என்னை இன்வைட் பண்ணுற மாதிரி வரவே இல்லை. நாங்கள் வந்து நான் படத்தில் நடிக்கிறதுக்காக வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சும்மா உங்களோட இருக்கணும் சார், ஒரு thank பண்ணணுங்கிறக்காக வந்தேன் சார். நான் ஸ்பாட்டில் வரலன்னா வந்தார். வந்த உடனே எனக்கு இந்த சொன்னார், நாளைக்கு வரீங்களான்னு. சினிமா ஃபங்க்ஷனுக்கு வரதை விட வாழ்க்கை என்ன பண்ண போகிறோம்?
வா,
சினிமா ஃபங்க்ஷனில் வந்து ஒரு டீமையோ ஒரு மனிதனையோ மனிதர்களையோ வாழ்த்தாமல் இந்த இந்த வாய் எதுக்கு இருக்க போகுது ஆக்சுவலாக. ஸோ it is நான் சொன்னேன் உடனே வரேன் விஜயன் அப்படின்னு சொன்னேன். உடனே வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த ட்ரைலரை போட்டு காட்டினார். படம் பார்க்கல. I will see the movie. If it really touches movie, I am going to talk about this movie. I hope it will touch my movie. அப்புறம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டைரக்டர் வந்து அவர் பேசும்போது நல்லா பேசினார். ரொம்ப அந்த முதல் குழந்தையினுடைய பேச்சு. ஆனால் ஏன் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது இல்லை, ஏன்னா செவன் டேஸ் படம் ஃப்ளாப்பு, எட்டாவது நாள் தான் படம் ஓடிச்சு. நான் டயர்டாக வந்து நின்றேன் ஆக்சுவலாக அது மாதிரி. ஆனால் அந்த பையன் வந்து ரொம்ப அது தெரிஞ்சிருச்சு என்னென்னா, அந்த பையன் is work a lot many years. வீட்டை பற்றி அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு அண்ணனை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப அதாவது அவன் படிக்கட்டும்னு சொன்னார். எனக்கு ஒன்று டியூரர் பெயிண்டர் டியூரருடைய பெயிண்டிங் தான் ஞாபகம் வந்துச்சு. டியூரருடைய அண்ணா வந்து ரெண்டு பேர் தான் படிக்கணும் போது டியூரர் போய் படிக்கட்டும் அப்படின்னு டியூரர் சொன்னோடனே டியூரர் வந்து அவங்க அண்ணா வந்து நெல் கறியை வந்து பொறுக்கிற வேலை செஞ்சார், நிலக்கரி. அந்த கைகளை வந்து டியூரர் வரைஞ்சார். So it's most immortal image அது டியூரருடைய பெயிண்டிங். ஸோ அதை ஞாபகம் வந்துச்சு. I think நீயும் டியூரர் மாதிரி ஆகணும். இந்த படம் வந்து இந்த படம் நிச்சயமாக வெற்றி படம் ஆகுன்ற எனக்கு ஃபீல் வந்திருக்கு எனக்கு. ஏன்னா அது பட் இன்னும் மேன்மையான படங்கள் எடுக்கணும், இன்னும் ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து டியூரர் மாதிரி படங்களை உருவாக்கணும் எனக்கு. Please visit. And also he he call his assistants and introduce. That is a fabulous thing actually. Assistant director அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிமுகம் இந்த மாதிரி ஒரு மேடையில் அப்படின்றது. அப்புறம் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அந்த பையன் எனக்கு அந்த பேரே பிடிக்குது அவனுக்கு, கலையரசன் தங்கவேலு. எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன் அது. ரொம்ப கலையரசன் தங்கவேலு.
நல்லா இல்லை சார், அது கட் பண்ணுங்க, இதை கட் பண்ணுங்க, அது அப்படிதான்.
அது கட் பண்ண தேவையில்ல, அது அப்படியே இருக்கட்டும். அது Kalaiyarasan Thangavelu, it's it it's so apt.
Okay.
அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் எனக்கு thanks சொன்னான். I am so moved actually. ஏதோ நம்மளும் ஒரு முப்பது வருஷம் ஏதோ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு I was standing on giants shoulders like David Mamet, Kurosawa, Bresson. அவங்க ஷோல்டர் மேலே நின்று தான் உலகத்தை பார்த்தேன். அவங்க தான் என்னை பார்க்க வச்சாங்க. ஸோ நானும் ஒரு ஷோல்டராக இருக்குன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. I am so thankful. இந்த இரவு எனக்கு அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆம், கொஞ்சம் நாய்ஸியாக இருந்துச்சு, பட் பரவாயில்ல. ஆனால் புதுசாக இருந்துச்சு. ஆஹ் ஆஹ் ரொம்ப நாளாச்சு இந்த மாலுக்கு வந்து. இந்த மாலுக்கு ஆஹ் ஆஹ் ரொம்ப சந்தோஷம். வேறு ஏதாவது கேட்கணுமா? அவ்வளோதானே?
டெஃபினெட்லி சார். அதாவது ரொம்ப ஆத்மார்த்தமா வந்து எல்லாரையுமே வந்து விஷ் பண்றது மட்டும் இல்லாம டீட்டெயில்டா இவ்வளோ விஷயம் சார் பார்த்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பூரிப்பா இருந்தது. It was so happy to see you wishing everybody, sir.
Ma'am, we are paid to watch, ma'am. எங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா எது கொடுக்குறாங்கன்னா, வாழ்க்கையை உத்து பாரு, எங்களுக்கு டைம் இல்லை, நாங்கள் வேலை ஜாஸ்தி, ஒன்பது ஹவர் பன்னெண்டு ஹவர் ஒர்க் பண்ணுறோம், அதனால் வந்து நீங்கள் உத்து பார்த்துட்டு வாழ்க்கையை எனக்கு நாங்கள் உத்து பார்க்குற மாதிரி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வாழ்க்கையே உத்து பார்க்குறது தான் ஆக்சுவலாக. So it it is always like that. Very I am very thankful for Vijayan and team and also team to invite me to talk about this movie.
Please, please join us on stage.
நான் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மோஸ்ட் டிசிப்ளின்டு ப்ரொடியூசர் டீமை நான் இங்கே தான் பார்க்குறேன். மோஸ்ட் டிசிப்ளின்டு. அது நான் நான் சொன்னேன், அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் நேற்று வந்து விஜயன் பேசும்போது அவங்க அவர் வந்து சொன்னார், முதல் படம் எடுக்கும்போது அவர் பட்ட கஷ்டம், அவர் எவ்வளோ செலவழிச்சார் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அது ஒரு லேர்னிங் கர்வுன்னு சொன்னேன். ஆனால் அவர் ஒன்று சொன்னார், சார், ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப மூவிங்கான ஒரு விஷயம் சொன்னார், அந்த மேடையில் நான் சொல்லக்கூடாது. ஆஹ் அவரை வந்து ஏமாற்றின ஒரு மனிதருக்கு அவர் குழந்தை படிக்கணும்னு அவர் திரும்பி வந்து காசு கொடுத்தாராம். அது I was very moved actually. அப்போ சொன்னேன், நீங்கள் தோக்கவே மாட்டீங்க விஜயன், நீங்கள் நீங்கள் வந்து சினிமாவில் நாற்பது ஐம்பது வருஷம் இருப்பீங்க அப்படின்னு. அந்த மனசு, அந்த எத்திக்ஸு ஒரு ப்ரொடியூசருக்கு இருந்துச்சுன்னா உங்களை மாதிரி ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் எல்லாமே பெரிய ஆளாக வருவீங்க. இந்த ட்ரம் ஸ்டிக்ன்ற கம்பெனி ரொம்ப ரொம்ப ஆஹ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த வார்த்தை ட்ரம் ஸ்டிக் அப்படின்றது வந்து.
You like the name, sir?
Pardon me?
You like the name?
Yeah, I love the name, ma'am.
Okay, okay.
I love the name. Love the name.
Sir approve கொடுத்துட்டாருன்னா approve தாங்க நேம்ஸ்ல.
Love the So ரொம்ப சி நான் வந்து ட்ரம் ஸ்டிக்கோட நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் வந்து வந்திருக்கேன்.
ம்.
வெகு சீக்கிரத்தில் I think direct பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. என்ன விஜயன்? I I will be very proud to associate with them actually. ஏன்னா ஆஸ் அன் ஆக்டர் என்னை வந்து ஒரு கோழி குஞ்சு குஞ்சு மாதிரி, புறா குஞ்சு மாதிரி பார்த்துக்கிறாங்க என்னை ஆக்சுவலாக. So I think I am absolute, it's delight to be here. Thank you so much. Love you so much.